பரமேஸ்வர பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண பிரீத்தம் சர்வகாரிய விருத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஸ்வத்தியர்த்தம் சர்வசம்பத் பிராசித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிராணம் அரிஷே அஷ யவங்குண வசிஷ்டாயம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்தா நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷய கவிதா விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர விஷய அபிராமி அஸ்வினி நட்சத்திர விஷய அருண்குமார் மகராசு அவிட்ட நட்சத்திர விஷய கவிதா கவிதா ரமேஷ்
ராஜேஸ்வரி
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திர விஷய சக்திவேல் ரோஹிணி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய சுதாகர் மிருகசீரி நட்சத்திர விஷய
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம். ஹரிகிருஷ்ணன் திருநட்சத்திரம். திருவோண நட்சத்திரம்.
சாய்ஸ்ரீ திருவாதிரை.
சாஸ்ரீ ஆருத்ரா நட்சத்திர விஷய சவிதாஸ்ரீ ஹஸ்த நட்சத்திர விஷய
சவிதாஸ்ரீ ஹஸ்த நட்சத்திரம்.
ராஜா
ராஜா விசாக நட்சத்திர விஷய
சாய்
காயத்ரி ரேவதி அம்சம் ராஜேஸ்வர் பூரண அம்சம் சிம்மராசனம் மோனிகா சிம்மராசனம் அம்சம்.
அவ்வளோதானே? அவ்வளோதானே?
இந்திரா இந்திரா ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம்.
கார்த்திகை இந்திரா ரமேஷ்.
பாண்டிய கும்பராசி சதய நட்சத்திரம். பாண்டிய கும்பராசி சதய நட்சத்திரம்.
நட்சத்திரம் பாண்டியன் ரமேஷ்.
சீக்கிரத்தை வராங்க வராங்க.
என்ன?
எனக்கு சாமி கொடுக்கவே இல்லை.
தீபிகா மக நட்சத்திரம் சிம்மராசி.
மகன் தீபிகா ரமேஷ்.
பாவிகா பரணி நட்சத்திரம்.
அம்பிகா அம்பிகா அஸ்வினி நட்சத்திர விஷய.
அம்பிகா அஸ்வினி
அம்மா அம்மா என்னம்மா ஏம்மா செவுத்துல போய் முட்டிக்கலாமான்னு. மணிகண்டன் ஆயிட்டா?
அப்ளிகேஷன் வாங்கி
ஓம் சாய்நாதாய நமகாபம், தட்சிணாமூர்த்தந்த நமகாபம், சாகர சாயிய நமகாபம், பண்டர விட்டலி நமகாபம், வேங்கடஸ்வராய நமகாபம், கிருஷ்ணராம சோமாரதி ரூபாய நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிரவினி தீர்ப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயிய நமகாபம், வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்ய மாண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம். உள்ளத்தின் ஒளிமகாபம். ஆனந்தமயமானவரை நமகாபம். சரணடைந்தோரை காப்பரை நமகாபம். யாமிருக்க பயமே என்பவரை நமகாபம். சித்திரத்துடன் பேசும் தெய்வமே நமகாபம். மாயையை விரட்டுவரை நமகாபம். கந்திஸ்ரீ பில்லிசூன்யம் தீர்ப்ப நமகாபம். பிரம்மஞானம் அளிப்பரை நமகாபம். குருவார தேவாய நமகாபம். சம்சார பயங்களை போக்கரை நமகாபம். துணியின் உதிய மருந்தன்பாய் நமகாபம். பிரார்த்தனைக்கு இலகுவாய் நமகாபம். எளிமை வடிவானாய் நமகாபம். சகலலோக சஞ்சாரியை நமகாபம். முக்காலம் உணர்ந்தோரே நமகாபம். மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம். மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம். முந்த வினைகளை அறுப்பறை நமகாபம். அன்னதானமே பெறுவதற்கு மருந்தன்பாய் நமகாபம். கூட்டு பிரார்த்தனை குளம் வாழ வைப்பாய் நமகாபம். உன்னை போட்டு அளம் பற்ற வைத்தாய் நமகாபம். இசையில் இணைந்து வருவாய் நமகாபம். அன்னவசனால் என்று கொடுப்பாய் நமகாபம். கோதாவரி நதி கொண்டாய் நமகாபம். கூட்டி மலை அலங்கரிக்க மொழி நமகாபம். வியாழபுஜல் நிற்கும் வியாழமூர்த்தியே நமகாபம். பரந்தாம பரமாச்சாரிய நமகாபம். கண்கண்ட தெய்வமே கணபதியே நமகாபம். பாரிஜாத மலரே கற்பகத்திருவே காமதனுவே நமகாபம். தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபம். மீனாட்சி பக்தனை ஆட்செய்தாய் நமகாபம். நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம். ராஜாராம நாமமே தாரம் நமகாபம். அன்புக்கு அறிவே நமகாபம். ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம். ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம். சகலம் சத்குரு சாய்குருவே நமகாபம். சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபம். நானாவித புஷ்பாஞ்சலிகள் சமர்ப்பயாமி. போன வாரம் அந்த பழத்து எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. உங்களுக்கு கை எப்படி வச்சுங்க, உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அதெல்லாம் மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. அந்த சீரடி சாய்மராய் திருக்கல் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளே புகழ்டம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபல செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமைவும், எங்கள் உடல் பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடிகளுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பர்களத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தழுபடுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய் மகாராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம்.
அது ஸ்பீடப் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது, எல்லார் கையிலையும் இருக்குது. ஏதாவது கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் கொஞ்சம் நிறைய கொடுங்க. கேட்டாக்க அடுத்த வாரம் வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்டாலும் செய்கிறேன்பாங்க. நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா நான் செய்கிறேன். நான் சாமி எனக்கு இந்த வேலை முடியணும், முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்றாங்க. வேலை முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவங்க எந்த ஊரோ நான் எந்த ஊரோ தெரியாது. அதே போல் இல்லாமல் சுவாமிகிட்ட நம்பிக்கையை நம்மளும் பிரார்த்தனை பண்ணுறோம். உங்கள் காரியமாக ஆகணும், எங்கள் காரியமாக ஆகணும். நம்ம காரியம்னா ஏன் காரியம் இல்லை, இது உங்கள் எல்லாருக்காக உண்டான பொது காரியம்தான். சுவாமி இந்த சீக்கிரம் இந்த கோவிலை திருப்பணி பண்ணணும், கும்பாபிஷேகம் பண்ணணும். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கோரிக்கையும் சீக்கிரம் நல்ல விதமாக நடக்கணும். இந்த இடத்துல இந்த சிவன் கோவில் கட்டியிருக்கோம் இல்லையா, இந்த சிவன் கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது வந்து நானா ஏதோ ஒவ்வொரு கோயிலும் கட்டலைங்க. நானா எனக்கு மனசுல பட்டது, எனக்கு தெரிஞ்சது, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சுவாமி இந்த இடத்துல ஆஞ்சநேயர் என்ன உத்தரவோ இந்த இடத்துல எதை செய்ய அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாரோ அதுதான். அதனால இது ஒரு கிடைக்காத வரப்பிரசாதம். சுவாமி வந்து இது மேற்கு நோக்கி எல்லா இடத்துலையும் சிவன் வந்து கிழக்கு நோக்கி இருக்கும். இந்த இடத்துல சிவனும் அம்பாளும் மேற்கு நோக்கி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த இடத்துல இது மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய எந்த தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அது எவ்வளவு பெரிய தோஷமா இருந்தாலும் இந்த கும்பாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறம் நீங்களே போய் சுவாமிக்கு உங்க கையாலே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். எந்த கோயிலையும் உங்களை உள்ள விட மாட்டாங்க. நம்ம கோவிலில் தான் பாபாவுக்கு போய் நீங்க அபிஷேகம் பண்ணலாம். ஆஞ்சநேயர்கிட்ட மட்டும் போக முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயருடைய இது வேற, இங்க உள்ளது வேற. இங்க சிவன் வந்து ஆத்மார்த்தமா நம்ம வந்து நம்ம உள்ளே சிவன் இருக்கார். எல்லாம் ஒண்ணுதான், எல்லா சுவாமியும் ஒன்னே தான். இது வேற அது வேற கிடையாது. அதே போல சிவன்கிட்ட போய் நாமளே அபிஷேகம் பண்ணலாம், நாமளே போய் எல்லாம் செய்யலாம். இந்த தோஷங்கள் எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் சரி, அது திருமண தடைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் இது மேற்கு நோக்கி இருக்கிற சிவன் இந்த இடத்துல ஒரு தீர்த்தத்தில் மேலே இருக்கு. என்ன இது வந்து சுவாமி உத்தரவு கொடுத்து இதை கட்டுறோம்.
ஆனால் இந்த நேரத்துக்கு இப்போதைக்கு இது வந்து கொஞ்சம் எங்களுக்கும் சோதனையாக தான் இருக்கும். கட்டி முடிச்சாச்சுன்னா அதனுடைய பலன் வேற. என்ன, இதை ஒன்றும் நம்ம தூக்கிட்டு போக போகிறதில்ல. நாம் இந்த கோவிலை கட்டி நான் அப்படியே தூக்கிட்டு போக போகிறதில்ல. இதை வச்சுக்கிட்டு நான் ஒரு 1000 ஆண்டுக்கு நான் இங்கே இருக்க போகிறதும் இல்லை. இருக்கிற வரைக்கும் ஏதோ நல்லதை செஞ்சு வச்சுட்டு போவோம். நமக்கு அப்புறம் இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த திருப்பணிகள்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி, இந்த சிவராமபுரங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பான ஊர். இது யாருக்குமே தெரியாது. இந்த சிவராமபுரங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அந்த சிவராமபுரத்தில் இந்த போல் ஒரு கோவில் கட்ட
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பஸ்ஸுக்கு தான் காசு. இது 40 ரூபா. அது மழை வந்துச்சுன்னா அது கிடையாது. ஒரு தீப்பெட்டி 2 ரூபா. ராம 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 ஸ்ரீ ராம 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 ஸ்ரீ ராம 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 ஸ்ரீ ராம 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 ராம. தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே
ஜெய். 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 குரு வாழ்க, குருவே துணை.
என்னங்க கொல்ல பக்கத்துலேருந்து ஒரு சவுண்டு வருது.
வணக்கம்.